அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு
வாய் முறவையா
கண்ணால பட்டு அடி கண்டாங்கி சீல என் கையால கட்டி விடவா. அத்தை அவ பெத்த அடி முத்த அடி கொத்தோடு முத்து தரவோ. சைவான கொக்களத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா அடி சின்ன சின்ன நடக்குதடி. கட்டாயம் நான் உன்னை துணை எடுப்பேன், நீ வெற்றி நீ உன்னை வெல்லடி.
ஐயோ ஏம்மா
அத்தை அவ பெத்த அடி முத்த
அப்புறம்
அடி கல்யாண வைபோகமே. முதல்ல வார்த்தையில நீ வேஷம் போட்டுக்கின எல்லாமே சதுரமாகிட்டு இருப்பிய.
ஏன் எங்க
இங்கதான்
பண்ருட்டில இருக்கிற வினோத் அன்னைக்கு பல்லுலே கலரிட்டு பாரு.
நீ மெரிச்சே சதுரமாகிட்டு இருப்ப.
யோ என்ன வரும்போதே ஒரே ஆடல் பாடல்
உன்னை பார்த்தவுடன் எனக்கு கிளம்பிடுச்சு அப்படியே சந்தோஷம்.
பாட்டுதான். என்ன கிளம்பிச்சு?
ரோட்டு மேல சூப்பர் பிகர் வந்துட்டுக்குது. இன்னைக்கு உசார் பண்ண பார்த்தேன்.
வந்துச்சு. எங்க?
அதான்.
ஐயே உன்னை பார்த்தா நாய் கூட ஏது நிக்க தண்ணி குடிக்காது. நாய் கூட தண்ணி குடிக்காது உன்னை பார்த்தா.
அவ்வளவு மூஞ்சி அவ்வளவு நல்லா இருக்குதா?
இரு, யாருப்பா அந்த குழந்தைக்கு?
பொட்டை அரை கால் பட்டை, அரை பட்டை, முக்கா பட்டை, முழு பட்டை, கிக்கிரி பட்டை, போடுக்கா பொட்டை.
யார் பட்ட?
நீதான் பொட்டை.
நான் பட்டேன்.
பொட்டை பொட்டை
யார் பட்ட?
நீ தான் பொட்டை.
நான் பட்டேன்.
ஆமா.
ஒரு பொம்பளைய ஒரு ஆம்பளை திட்டினான்னா ஒரு பொம்பளை பொம்பளை சப்போர்ட் பண்ணணும், ஒரு ஆம்பளை ஆம்பளை சப்போர்ட் பண்ணணும்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
அந்த பொட்டிக்கு சப்போர்ட் பண்ணி நீ தான்டா பொட்டை. வந்தவளை யார் நீ பொட்டை கேட்கறத விட்டு பெட்டி போடா பொட்டை.
ஏங்க ஆனா மஞ்சக்கரை வேட்டி கட்டி மலையோரம் போற மச்சான்.
ஆமா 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 ஆமா.
ஏம்மா இவங்கள ஒன்பதா?
நீ தான் உண்மையிலேயே ஆம்பளை. நாங்களாம் 9, நீ சுத்த ஆம்பளை.
ஏய்
ஒன்றத்துல சோமாங்கத்துல நீ தான் ஆம்பளையே.
ஐயோ பொட்டை. அட மஞ்சக்கரை வேட்டி கட்டி மலையோரம் போற மச்சான், உன் மஞ்சக்கரை வேட்டிக்குள்ள அட மலைப்பாம்பு ஓடுதடா.
ஆமா.
அட பொண்டாட்டி கை தொடாத பொட்டை, அட பொண்ணு மேல கையதான். அட பொட்டை, அட கருப்பு கரை வேட்டி கட்டி கரையோரம் போற மச்சான், அட கருப்பு கரை வேட்டி கட்டி கரையோரம் போற மச்சான், உன் கருப்பு கலர் வேட்டிக்குள்ள கருணாகம் ஆடுதடா. அட போட போட பொட்டை, இந்த பொண்ணை ஏன்டா அட பொட்டை பொட்டை, நீ தான் பொட்டை.
ஆறு. நான் போட்டேன், நான் போட்டேன், நான் போட்டேன்.
ஆமா நீதான் பொட்டை, நீதான்
கேட்டுங்கம்மா, நான் தான் போட்டேன்.
அது எப்போ எங்களுக்கு எப்போ தெரியும்?
பொட்டை.
ஊருக்காரன் வந்ததை கண்டுபிடிச்சிருப்பாங்க.
யாரு?
டேய் என்னடா பையா?
ஏம்மாயா யார் போட்டு?
டேய் டேய் மீச மயில வந்து அப்பயே தெரிஞ்சு நிப்பாங்க எல்லாம்.
நான் போட்டேன்,
நீ போட்டு.
நான் போட்டேன்.
ஆமாண்டா.
இவர் தான் கம்பெனியில் முழு ஆம்பளை இவர் தான்,
என்னடா பெருமையா சொல்ற, பெருமையா சொல்ற பையா?
முழு ஆம்பளை இவர் தான்.
ஆமாண்டா. ஏய்
ஆமாம்பா, கை கொடுப்பா. பார்த்து பேசுற பாடம் ஒன்று எடுத்தாரா.
ஏய்
உன்னருகே உன்னருகே நான் இருந்தால், அதில் ரெண்டு ஹீரோயினி, ஒன்று ரம்பா, ஒன்று மீனா.
எட்டாரா? ஏய் ஏய் ஒண்ணு ரம்பா, உங்க அம்மாவா?
மீனா அதில் ரம்பா வர லேட் ஆகிடுமா, மீனா வரது லேட் ஆகிடுமா, ரம்பா ஸ்வீட் சாப்பிடுமா.
ஏய் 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 ஏய்
அதை பார்த்து பார்த்து கவிதை ஒன்று எழுதினாராம்.
என்னடா எழுதினாரு? ஏய் ஆமா, ஸ்வீட் சாலு ஸ்வீட் சாப்பிடுதா?
ஒரு ஸ்வீட் ஸ்டாலு ஸ்வீட் சாப்பிடுகிறது,
ஏய் ஆமா.
அருமையான கவிதை. ஒரு ஸ்வீட்டு ஸ்வீட் சாப்பிடுது, அருமையான கவிதை.
ஏய் ஆமா. ஏய் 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 சிம்மா
அந்த மாதிரி இதே ஒரு அரை போட்டை என்ன போட்டோன்னு போடா போட்ட.
நாங்க அப்படித்தான் சொல்லிக்குவோம். உங்களை வச்சு எங்களை காமிச்சுக்குவோம்.
ஆ, என்னத்த காட்டுறீங்க?
உங்களை வச்சு நாங்க காமிச்சுக்குவோம்.
ஏய் என்னடா பையா, என்ன ஒரே அலும்புல பேசணும்?
என்ன
உன் மேல ஒரே விடு ஒருத்தன் எகிரி ஆனான்னு போய்வேன்.
ஏம்மா நீ விட்றாள நீ?
ஆமாவா?
ஆ?
ஆமா.